இங்கே அநேகர் வந்திருக்கீங்க. ஆனால் எல்லாம் வயசானவங்கள மாதிரி இருக்கு. எல்லாம் 60 வயசு, 56 வயசு, 58 வயசுன்னு சொல்கிறீங்க. ஆனால் வாலிபர்கள் யாரும் இல்லை. நான் யாருடையாவது லிங்க் வைக்கலான்னு பார்த்தா யாரும் இல்லை வாலிபர்கள். ஆனால் நீங்கள் வருங்காலங்களில் நீங்கள் அவங்க உங்கள் வீட்டில் இருக்கிற பசங்க இல்லை உங்கள் பக்கத்தில் இருக்கிற பசங்களையாவது சொல்லி அடுத்த மீட்டிங் வரும்போது கூட்டிகிட்டு வாங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையை நீங்கள் ஏற்படுத்தினால் மட்டும்தான் அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் தலைமுறை தலைமுறைன்னு சொல்கிறீங்க. அடுத்த தலைமுறை யார்? நீங்களா? அடுத்த தலைமுறை இன்னொருத்தவங்க தான் வருவாங்க. அவங்கள நீங்கள் யாரும் கூட்டு வர்றது கிடையாது. நீங்கள் அவங்கள கூட்டிகிட்டு வந்து அவங்கள்ட்ட நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லும்போது மட்டும்தான் அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயங்கள் போய் சேரும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அவன் ஒரு முறை கூப்பிட்டா யாரும் வரமாட்டாங்க. நீ அவனை பல முறை கூப்பிட்டு பாருங்கள், கட்டாயம் யாராவது ஒருத்தனாவது வர ஆரம்பிப்பாங்க. அவன் ஒருத்தன் வரும்போது சரி வா மீட்டிங் போயிட்டு வரலாம், அவன்கிட்ட ஏதாவது ஒரு பொறுப்பை கொடுங்க. பொறுப்பு கொடுக்காம இருந்தீங்கன்னா வரமாட்டாங்க. கட்டாயம் அவங்கள்ட்ட ஒரு பொறுப்பை நீங்கள் கொடுக்கும்போது மட்டும் எனக்கு இந்த பொறுப்பு கொடுத்துருக்காங்க, நான் அதை செய்யணும் அப்படின்னு சொல்லி முன் வருவாங்க. நாங்கள் சென்னையில் வந்து நான் வந்து இவங்களோட நான் பயணிக்கணும்னா நான் உடனே நான் வந்து அவங்கள்ட்ட நான் பயணிக்க முடியாது. எனக்கும் நிறைய வேலைகள் இருக்குது. நான் இப்படி ஓடிட்டே இருக்கிறவங்க தான் சென்னையில். ஆனால் எங்களை ஒரு வாட்டி அவங்க கூப்பிடவே இல்லை. 10 முறை கூப்பிட்ருப்பாங்க. 11வது முறை தான் நான் போய் அங்கே போய் நிற்கிறேன். அப்போ என்னுடைய சமுதாயம் இங்கே இருக்குது. அப்போ நான் இன்னும் வரும் மீட்டிங்கில் நான் போய் கட்டாயம் அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது என்கிட்ட ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க. அந்த பொறுப்பு என்ன பொறுப்புன்னு சொல்லி பார்க்கணும்னா சும்மா போஸ்ட் ஓட்டுற பொறுப்பு. நைட்டில் ஒரு 10 மணிக்கு போய் எனக்கு ஒரு 100 போஸ்ட் இருக்குது ஓட்டுங்க அப்படின்னா நான் ஒரு 4 பேரை கூட்டிகிட்டு போயிட்டு போஸ்ட் ஓட்ட போவேன். இப்போ காலையில் போனோம்னா 10 மணிக்கு மீட்டிங்னா என்கிட்ட ஒரு நைட்லேயே பேனர் கொடுத்துருவாங்க. அந்த பேனர்லாம் நாங்கள் தான் போய் அரேஞ்ச் பண்ணுவோம். இப்படி நான் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா என் கூட ஒரு 10 பேர் வந்துடுவாங்க. நாங்கள் இப்படி சேர்ந்து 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 இன்றைக்கி ஒரு சென்னையில் பெருமையாக சொல்லணும்னா ஒரு ரவிக்குமார் அவர்கள் சொன்னால் ஒரு 50 பேர் 60 பேர் வந்து இந்த வேலையை செய்ய நாங்கள் அவங்க ரெடியாக இருக்கிறாங்க. இது வந்து நான் வந்து பெருமைக்காக சொல்லவில்லை, இது உண்மைதான். இது வந்து சென்னையில் நான் நிறைய பேர்கிட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா இது கட்டாயம் தெரியும். யார் நீங்கள் வந்து ஒரு முறை கூப்பிட்டா கட்டாயம் வர, மீண்டும் ஒரு முறை உங்கள்கிட்ட கூறிக்கொள்கிறேன், ஒரு முறை கூப்பிட்டா யாரும் வரமாட்டேங்கிறாங்க. பல முறை ஒரு வாட்டி கூப்பிட்டு பாருங்க, கட்டாயம் இளைஞர்கள் வருவாங்க. நாங்கள் எனக்கு கொஞ்சம் வருத்தமான விஷயம் தான் இங்கே வந்திருக்கும் போது நிறைய பேர் வரல. அப்படி வந்தாலும் நீங்கள் வயதானவர்களாக இருக்கிறீங்க, ஆனால் இளைஞர்கள் கட்டாயம் தேவை. அவர்களை வச்சு நீங்கள் மூவ் பண்ணுங்கள். அவர்களை வச்சு நீங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள், நான் அந்த இளைஞர்கள்னால் 15 வயசு பையன் 20 வயசு பையன் நான் கூற வரல, 40 வயசுக்கு மேலே ஒரு 50 வயசுக்குள்ளே, அந்த 10 வயசுக்குள்ளவங்களும் பக்குவத்தில் இருப்பாங்க. அவங்கள வச்சு நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயத்தினாலும் நீங்கள் பயன்படுத்தலாம், எவ்வளோ பெரிய விஷயத்தினாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் அரசியலாக இருக்கட்டும், நீங்கள் கட்டமைப்பு சொல்கிறீங்க, நிறைய விஷயங்கள் நீங்கள் கூறுறீங்க, எல்லாமே உண்மை. அதில் எதுவுமே நான் பொய் சொல்ல வரல. நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் உண்மையான விஷயம். அதை வந்து நீங்கள் இந்த ஏஜ் உள்ளவங்களை வச்சு நீங்கள் மூவ் பண்ணுங்கள். நீங்கள் சொல்லும்போது கட்டாயம் கேட்பாங்க, அதுக்குண்டான வேலையில் அவங்க கட்டாயம் செய்வாங்க. அது மாதிரி அவனை நான் யார் என்பதை அவனுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்க. அவன் நான் இன்னாருங்கிறத அவன் உணர்வான். நான் யார், எங்கள் அப்பா யார் அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக் கொடுங்க. அவன் நான் இன்னாருங்கிறத அவன் கட்டாயம் உணர்வான். அவனுக்கு போய் நீங்கள் போய் பட்டியல் வெளியேற்றத்தை நீங்கள் கூறவே தேவையில்லை. நீங்கள் என்ன வழி நடத்துகிறீங்களோ அதை அவன் கட்டாயம் செய்வான். இப்படி ஒரு விஷயம் இருக்குது. இதை நீங்கள் கட்டாயம் நீங்கள் அதை முன்னெடுத்து செய்யணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஆம்ஸ்ட்ராங்குடைய நினைவு நாள். நீங்கள் அங்கே போய் 60 வயசு 70 வயசு ஆளுங்களை பார்க்கவே முடியாது.
எல்லாமே 18 வயசுலேருந்து 45 வயசுக்குள்ள ஆள் மட்டும்தான் அந்த நினைவு நாளில் இருக்கிறான். இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக இன்னைக்கு நியூஸ் போய்கிட்டு இருக்கு. ஏன் போகுதுன்னா அவங்களோட அவங்க அவ்வளோ இளைஞர்கள் அங்கே இருக்க போய் தான் அப்படி ஒரு விஷயம் அந்த இடத்துல உலகம் ஃபுல்லாக தெரிய வைக்கிற அளவுக்கு அந்த மீட்டிங் இன்னைக்கு நடந்திருக்கு. அதனால் இளைஞர்களை கொஞ்சம் முன்னிறுத்துங்கன்றது நான் உங்கள்கிட்ட பட்சமாக கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் டெக்கான் அமைப்பு இருக்குங்களா, டெக்காம் அமைப்பு ஒரு உண்மையுள்ள உண்மைத்தன்மை எங்கள் அமைப்பை வந்து நீங்கள் முதல்ல என்ன செய்யணும், மற்ற இடத்துல நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். ரெண்டாவது அது உறுதியாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். ஆனால் டெக்காமை பார்த்து ஒரு பயமும் இருக்கணும். அங்கே போனால் கெட்டது செய்ய முடியாது, தீமைகள் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு பயமும் உள்ளே வரவங்களுக்கு இருக்கணும். உடனே இவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. அப்படி பயம் இருந்தால் மட்டும்தான் வளர முடியும். இல்லை அங்கே அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்துச்சுன்னா அங்கே வளர்றதுக்கு சான்ஸ் இல்லை. சிறிய பையனாக இருந்தாலும் சின்ன என்னுடைய கருத்தை ஏற்றுக்குவேன்னு நினைக்கிறேன். வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.